சின்னஞ்சிற கிளியே கண்ணம்மா செல்வ கலஞ்சியமே சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ கலஞ்சியமே என்னை காளி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் என்னை காலி தீர்த்த ஏற்றம் புரிய வந்தாய் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ கலஞ்சியமே அனைவருக்கும் வணக்கம் இந்த அருமையான நிகழ்ச்சியை பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேளாண் சார்பில் அனைவரையும் மிக வருக வரவேற்கிறோம் வாருங்கள் உறவுகளை காணொளிக்குள் செல்வோம் நன்றி வணக்கம் என் பேரமதினி அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம் இன்று நம்முடைய அரங்கம் எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான் ஆம் மாணவர்களே வானொலி அரங்கம் இவ்வரங்கத்திலே காரைக்கால் பண்பலையில் நிகழ்ச்சி பொறுப்பாளராக இருக்கும் ரா வேங்கடேஸ்வரன் அவர்கள் விடாமுயற்சியால் விண்ணை தொடலாம் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறார் அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம் இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் பயனர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் வாருங்கள் உலக தமிழ் மாணவர்களே இந்நிகழ்ச்சியை கேளுங்கள் வானொலியில் உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்கள் மாற்றம் என்பதே மாறாதது நாம் அனைவரும் தமிழால் இணைவோம் உங்களின் நான் முனைவர் சே அஜிதா நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களை கடந்து சென்று கொண்டிருக்கும் சமூகத்தில் மாற்றத்தை விதைக்க வருகிறார் வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட வானொலியில் முதலில் ஒளிபரப்பு செய்தவர் என்ற பெருமைக்குரியவர் இரண்டாயிரத்தி மூன்று முதல் நிகழ்ச்சி பொறுப்பாளராகவும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் மற்றும் தலைவராக கூடுதல் பொறுப்பாக பணியில் உள்ளார் முப்பத்தி நாலு வருட அனுபவம் நிறைந்த மெல்ல வருடம் தென்றல் போல அவர் உரையால் நம் இதயத்தை வருட வருகிறார் வணக்கம் விடா முயற்சியால் விண்ணை தொடர் இதுதான் வானொலி தொடர்பாக நான் கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு வானொலி அப்படின்னோடனே வானிலிருந்து விண்ணிலிருந்து வரக்கூடிய ஒளி அப்படின்றதுனால இந்த தலைப்பு எனக்கு தோணுச்சோ எனக்கு தெரியல ஆனால் அதுக்கு பொருத்தமாக தான் இருக்கும் நீங்கள் அதை ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் வானொலி ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் ஒரு நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்ணிலிருந்து வரக்கூடிய ஒரு குரல் நமது இல்லத்தில் ஒலிக்கிறது என்றால் அது அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பை நாம் வந்து வியந்து பாராட்டியிருப்பாங்க அந்த காலத்தில் இது ரொம்ப அச்சியமாக இருந்திருக்கும் அதுவும் சிறுவர்கள் கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் இதெல்லாம் ஏதோ ஒரு பெரிய ஜித்து வேலை அப்படின்னு கூட நினைச்சிருப்பாங்க இந்த வானொலியை பற்றி அதை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வானொலியுடைய வரலாறை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லைங்களா ஒரு ஒரு சில நிமிடங்கள் வானொலியுடைய வரலாறு பத்தி நான் சொல்றேன் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூன்று அந்த காலகட்டத்துலதான் இந்த மின்காந்த அலைகளை வைத்து நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்காங்க நிறைய பேர் அதை பத்தி செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விஞ்ஞானி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க எடிசன் ஒருத்தர் இருந்தாரு ஹர்ட்ஸ் இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க இந்த மின்காந்த அலைகளை வந்து நாம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சிருக்கிறாங்க அந்த வெளிநாட்டவர் மட்டுமல்ல நம்ம ஊர்லயே கல்கட்டால ஜெகதீஷ் சந்திரபோஸ் அப்படின்னு ஒருத்தரும் நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்கிறார் கிட்டத்தட்ட அவர் வானொலியை கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்றாங்க ஆனா பாத்தீங்கன்னா அவர் அதை பதிவு செய்யல அவருடைய கண்டுபிடிப்புகள் நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்குங்க ஆனா அவர் எந்த கண்டுபிடிப்பும் பதிவு செய்யல ஆனா முறையாக பதிவு செய்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மார்க்கோனி வந்து இதை வந்து பதிவு செஞ்சிருக்கிறார் இந்த இடத்துல நம்ம முக்கியமா ஒன்னு கவனிக்கணும் மாணவர்கள் கேட்கக்கூடியவங்க முக்கியமாக ஒன்று கவனிக்கணும் நாம் ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம் ஏதோ ஒரு கல்லூரியில் படிக்கிறோம் அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு பதிவை நம்ம விட்டுட்டு போகணும் இல்லைங்களா அது ரொம்ப முக்கியம் இது வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் சிந்தையில வைத்துக் கொள்ள வேண்டும் நம்ம பதிவு செய்வதில் கொஞ்சம் தயக்கம் காட்டுவோம் எந்த விதத்திலுமே தயக்கம் காட்டுவோம் இப்ப இந்த பதிவுக்கு கூட அஜிதா மேடம் ரெண்டு மூன்று முறை எனக்கு பிறகு தான் இந்த பதிவு நான் இப்ப ஒளி ஒளிப்பதிவு செஞ்சிட்டு இருக்கிறேன் ஆனா அதை பதிவு செய்வதற்கு நம்ம தயக்கம் காட்டக்கூடாது நம்ம எல்லாருக்கிட்டையுமே வந்து நிறைய திறமைகள் இருக்கும் ஆனா அதை வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் தயக்கம் காட்டுவோம் அது மாதிரி தயக்கம் காட்டினாரா இல்ல இது வந்து நிறைய செஞ்சுக்கிட்டே போவோம் பின்னாடி வரலாறு நம்மளை பேசட்டும் அப்படின்னு ஜெகதீஷ் ஜெகதீஷ் சந்திரபோஸ் நினைச்சாரோ என்பது தெரியல ஆனா இது முறையாக பதிவு செய்தவர் மார்க்கோனி ஆனா நம்ப மாட்டீங்க முதல்ல வந்து குரலாக வந்து இது வெளியில வரல மோர்ஸ்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க கட்ட டக டக்க டக டக்கடக்கானு அந்த மாதிரி ஒரு சமிகை மொழியாதான் இந்த வானொலி வந்து துவக்க காலத்துல இருந்திருக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆயிரத்தி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு வரைக்கும் நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்கிறாங்க அப்போ குரல் வடிவத்திலே வர ஆரம்பிச்சிருக்கு அப்ப பார்த்து இந்த முதல் உலக போர் துவங்கியிருக்கு முதல் உலக போர்ல வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்வதற்காக இந்த வானொலியை அப்ப பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்போ தான் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதற்கு பிறகு குரல் வடிவாகவே அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க டைட்டானிக் திரைப்படம் ஒரு அற்புதமான திரைப்படம் ஒரு பெரிய விபத்து டைட்டானிக் விபத்து நடக்குது அதுக்குள்ளார ஒரு காதல் கதையை திணித்து அது ஒரு வெற்றிகரமாக எடுத்திருந்தாங்க இதுலேயும் ஒரு ஒரு நவீன யுக்தி ஒன்று இருந்தது அதனால அந்த படம் வெற்றி அடைந்தது அதை நீங்க கவனிக்கணும் எங்கேயுமே ஒரு நவீனம் வந்து அது வந்து வெற்றியை தேடித்தரும் ஒரு புதிய சிந்தனை புதிய சிந்தனை வந்து நமக்கு வெற்றியை தேடித்தரும் இப்போ பொதுவாக வந்து டைட்டானிக் கப்பல் போச்சு அது ஒரு பனிப்பாறையில் இடிச்சது அது வந்து கவிழ்ந்தது அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து சுவாரஸ்யம் கொஞ்சம் இருக்கும் இருக்கும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு காதல் கதையை வைத்து இரண்டு பேர் காதல் செய்வது போலவும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்தல் போலவும் அதுல வந்து நிறைய விஷயங்கள் கொண்டு வரும்போது அது நமக்கு சுவாரஸ்யத்தை தரும் இது இது இதே நம்ம கவனத்தில் கொள்ளணும் அதுக்காக சொல்றேன் இந்த டைட்டானிக் கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மூழ்கின போது இந்த வானொலி வந்து ஒரு பங்காற்று இருக்கு அந்த சமயத்தில் அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நிறைய வானொலி நிலையங்கள் உலகம் முழுக்க வந்திருக்குது அப்படி பார்க்கும்போது நம்ம நம்ம நாட்டிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு தனியார் தான் ரேடியோ கிளப் ஆஃப் மும்பை அப்படின்னு சொல்லி ஒரு வானொலியை துவங்கி இருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பிரிட்டிஷ் அரசாங்கம் பார்க்குது இதுல வந்து ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கிற மாதிரி இருக்கே நாமளே இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்கட்டாலையும் மும்பைலையும் வந்து அவங்க துவங்கி ஒரு செய்றாங்க ஒரு தனியார் தான் செய்யறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆனா அது கொஞ்சம் முழுகிற மாதிரி போகுது அது சரியா வந்து ஏன்னா புதிய ஒரு சித்தாந்தம்லாம் எப்பயுமே ஆரம்பத்துல வந்து அதுக்கு வரவேற்பு தான் இருக்கும் அதனால என்ன பண்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிரிட்டிஷாரே அந்த இரண்டு வானொலியும் எடுத்துக்கிட்டு அவங்க அதை நடத்த ஆரம்பிக்கிறாங்க இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே சென்னையில வந்து ஒரு வானொலி நிலையம் துவங்கப்படுது ஏன்னா சென்னை வந்து எப்பயுமே வெள்ளையர்களுக்கு வந்து ஒரு பிடித்த இடம் நிறைய முயற்சிகளை வந்து சென்னையில் அவங்க துவங்கி இருக்கிறாங்க கல்கட்டால வந்து அவங்க கல்கட்டால வந்து அவங்க துவங் அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய நடவடிக்கைகள் இருந்தாலும் சென்னை சார்ந்தும் அவர்களுடைய நடவடிக்கை நிறைய இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டே சென்னை வானொலி நிலையம் துவங்கப்பட்டது இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா சென்னைக்கு அடுத்து அவங்க துவங்கினது திருச்சியில துவங்கியிருக்கிறாங்க இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் ஏன் அது திருச்சியை தேர்ந்தெடுத்தாங்க அப்படி பாத்தீங்கன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த போது ஒரு ஆறு இடங்கள்ல தான் வானொலி நிலையம் இருந்தது அதுல திருச்சியும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா நாகரிகம் வளர்ந்து இருந்திருக்கு நாகரிகமும் கலாச்சாரமும் எப்பயுமே நதிக்கரை ஓரங்கள்ல தானே நாகரிகம் அதிகமாக வளருது அப்படி பார்க்கும்போது திருச்சியில வந்து ஒரு நல்ல நாகரிகம் வளர்ந்து இருந்திருக்கு இந்த வானொலி பற்றிய ஒரு அறிவும் அங்க இருந்திருக்கும் போல் இருக்கு அதனால அங்க துவங்கி இருக்கிறாங்க அது இன்றளவும் சிறப்பாக இருக்கு அது நீங்க எல்லாரும் திருச்சி வானொலி நீங்க கூட கேட்பீங்க கேட்டிருப்பீங்க இந்த வானொலியோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நோக்கம் பகுஜனஹிதாய பகுஜன சுகாய இது வந்து பொது அறிவில் கூட உங்களுக்கு போட்டித் தேர்வுகளை கூட கேட்பாங்க வானொலியின் நோக்கம் என்ன அப்படின்னு பகுஜன ஹிதாய பகுஜன சுகாய மனதுக்கு இதமாக மனதுக்கு சுகமாக இதுதான் இதம் சுகம் தர வேண்டும் அப்படின்றதுதான் வானொலியோட நோக்கம் இதுக்கு பிறகு அது வந்து மத்திய அலைவரிசை இருந்தது அதுக்கப்புறம் வந்து அது பண்பலையாக மாறினது இதெல்லாம் வந்து ஒரு வரலாறு அதை பத்தி ரொம்ப நேரம் பேசினாலும் வானொலியின் வரலாறு பற்றி மட்டுமே பேசுற மாதிரி இருக்கும் இப்பயே கிட்டத்தட்ட ஏழு நிமிடங்கள் ஆயிடுச்சு அதனால வரலாறை விட்டுவிட்டு இப்பொழுது நடப்பு விஷயங்களுக்கு வருவோம் வானொலி வந்து ஒரு வழி தகவலாக மட்டுமே இருந்தது ஒரு காலம் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ஒரு வழி ஒரு வழி ஒரு வழி தகவல் தான் நாங்க பேசுவோம் நீங்க கேட்கணும் அப்படி இல்ல இன்னைக்கு நம்ம காரைக்கால் பண்புலையே எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினேழு மணி நேர நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நேர்களும் பங்கேற்று பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது இதே நான் சொல்றேன் அப்படின்னா முதல் முதலாக வானொலியில் பங்கேற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இது போன்ற நேரடி தொலைபேசி நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கலாம் பங்கேற்றால் அவங்களுடைய தகவல் தொடர்பு திறன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இப்ப நீங்களே இருக்கீங்க திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம சிந்தனை அரங்கம்னு ஒரு நிகழ்ச்சி இருக்கு பதினோரு மணிக்கு தினந்தோறும் ஒரு தலைப்பு கொடுத்து நாம பேசுறோம் அந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பு தொடர்பாக நீங்க பேசலாம் உங்களுடைய பதிவை நீங்க செய்யலாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் நேரத்தில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம வானொலி சென்று சேரக்கூடிய மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு லட்சங்க நம்ம காரைக்கால் பண்பலை அதுல வந்து குறைந்தது ஒரு பத்து லட்சம் பேர்னால நம்ம வானொலி கேட்பாங்க அப்படின்றதுனால தான் நிறைய விளம்பரங்கள் வருது நிறைய விளம்பரதாரர் வந்து நம்ம வானொலியில் விளம்பரம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் இது போன்ற நிகழ்ச்சிகள்ல முதல்ல நம்மளுடைய பதிவை செய்யலாம் இது வந்து ஆரம்ப கட்டக்காரர்களுக்கு இன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு மறக்க முடியாத புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுக்குறோம் நீங்க உங்களுக்கு பிடித்த புகைப்படத்தை சொல்லலாம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மை பற்றியே சிந்திப்பது அப்படின்னா அதாவது செல்ஃப் சென்ட்ரிக்கா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நிகழ்ச்சி பத்தி கூட ஒரு அறிவிப்பாளர் வந்து இந்த மாதிரி தலைப்பு சார் இது வந்து உங்களுக்கு பிடித்த திருமண புகைப்படம் குழந்தை திரைப்படம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க நான் சொன்னேன் நம்மளை பற்றி சிந்திப்பதை விட பொதுவான புகைப்படங்கள் அதிகமாக இருக்கும் இப்போ ஹிரோஷிமா நாகசாகில ஒரு குண்டு போட்டாங்க குண்டு போட்டதோடைய விளைவை வந்து மிக அதிகமா எடுத்துக்காட்டுனது வந்து அந்த குண்டை போட்ட உடனே அந்த நேபாம் பாம் சொல்றாங்க பாருங்க போட்ட உடனே ஒரு குழந்தை வந்து துணியெல்லாம் இல்லாம ஓடும் அந்த புகைப்படம் வந்து அந்த அந்த குண்டோடைய வீரியத்தை வெளிப்படுத்துச்சு இந்த மாதிரி அந்த புகைப்படத்தை நீங்க பிரபலப்படுத்துங்க அதே மாதிரி சூடான்ல வந்து ஒரு கடுமையான வறட்சி வருது அப்போ ஒரு குழந்தை கிட்டத்தட்ட இறக்கும் தருவாயில் அப்படியே தலை குடிந்து உட்காந்துருக்குங்க அது பக்கத்தில் ஒரு கழுகு உட்கார்ந்துருக்கும் இந்த குழந்தை எப்ப இறக்கும் இது நான் சொல்ல வேண்டாம் இது இது இந்த படத்தை பார்த்தாவே நீங்க கற்பனைக்கு போயிடுவீங்க இது போன்ற விஷயங்களை முதல்ல நீங்க ஈடுபடுத்தி நீங்க பேசலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இளைய பாரதம் இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு நம்ம கல்லூரி திருவிக்கா கல்லூரியிலேருந்து கூட அந்த மாணவர்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து சுற்றறிக்கை விடுவாங்க கல்லூரியில் நீங்களும் பங்கேற்று பயன்பெறலாம் அப்படின்னு அந்த சுற்றறிக்கையை பார்த்துட்டு அப்படியே கமுக்கமாக நம்ம போயிடுவோம் அது மாதிரி இருக்கக்கூடாது ஏதோ ஒரு கவிதை நிறைய பேர் கவிதை எழுதுறீங்க அந்த கவிதையை வெளிப்படுத்தலாம் தான் வானொலி அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குது ஏன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா திரைப்படம் சார்ந்த விஷயங்களை நாங்கள் வந்து வரவேற்பதல்ல ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னா திரைப்படத்தில் இருக்கிற ஒரு பாட்டை பாடினா நாங்க வேண்டாம்னு சொல்லுவோம் ஏன்னா திரைப்பட பாட்டு தான் முன்னாடி இருக்கேன் அதையே நீங்க பாடணும் உங்களுடைய சொந்த கற்பனையில உங்களுடைய திறனை வெளிப்படுத்தக்கூடிய வகையில ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இது வானொலி வந்து நிறைய வந்து ஊக்குவிக்குதுங்க இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளணும் அதே மாதிரி வானொலியில வாய்ப்புகள் கொட்டி கிடக்குங்க இப்ப பாத்தீங்கன்னா ஆர்ஜே அப்படின்னு சொல்றாங்க வாய்ப்புகள் கொட்டி கிடக்குங்க இப்போ பாத்தீங்கன்னா ஆர்ஜே அப்படின்னு சொல்றாங்க இது வந்து இப்ப நம்ம அதிகபட்சமா பாத்தீங்கன்னா முழு நேர அறிவிப்பாளர்களே நம்ம இப்ப எந்த நிலையுமே இல்ல அப்ப பாத்தீங்கன்னா பகுதி நேர அறிவிப்பாளராக ஒரு இளங்கலை படித்த மாணவர் ஒரு பகுதி நேர அறிவிப்பாளராக வானொலியோடு சேரலாம் அதுல வந்து கொஞ்சம் சில சிக்கல்கள் இருக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய குரல் தேர்வு செய்யப்படும் அது ஆடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க முதல்ல ஒரு எழுத்து தேர்வு வைப்பாங்க ஏன்னா பொது அறிவு கொஞ்சம் இருக்கணும் இல்லையா அதுக்காக ஒரு எழுத்து தேர்வு வைப்பாங்க அந்த எழுத்து தேர்வு நீங்க வெற்றி பெற்ற பிறகு உங்களுடைய குரல் பரிசோதிக்கப்படும் உங்களுடைய ஆசிரியை அஜிதா கூட ஒரு முறை வந்து அவங்க ஆசிரியர் அந்த தேர்வு குழுல இருந்தாங்க அவங்க அந்த தேர்வு குழு வந்து உங்க குரலை தேர்ந்தெடுக்கும் அந்த இடங்கள்ல சில சமயத்துல சறுக்கும் சில பேருக்கு வந்து நம்ம சில உச்சரிப்பு நம்ம சரியா கவனிச்சிருக்க மாட்டோம் அவ்வளவுதான தேர்வு நமக்கு வரலன்றது இல்ல கவனிக்க மாட்டோம் அழகர உச்சரிப்பு ரொம்ப முக்கியம் தமிழுக்கு ழ அழகு அப்படின்றது வந்து நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம் இப்ப நுனி நாக்கில் பேசிய பழகிடுறோம் அதனால வந்து கவனிக்காததுனால அதை நம்ம சரியா உச்சரிக்காத இருந்திருப்போம் இந்த மாதிரி சமயங்கள்ல அதை சரிப்படுத்திக்கணும் அதான் அங்கதான் சொல்றேன் நான் விடாமுயற்சி அந்த விடாமுயற்சி உங்களுக்கு தேவைப்படும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அமிதாப் பச்சன் சிம்ம குரல் என்று அழைக்கப்படக்கூடிய சிவாஜி கணேசன் இவங்கெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுல தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க வானொலியில வந்து குரல் தேர்வுக்காக வந்து அதுல வந்து வெற்றி பெற முடியாம தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க ஆனா அந்த தோல்வியை வந்து நம்ம மனதில் கொண்டு சுணங்கி போக கூடாது உடனே அடுத்த கட்டமா என்ன பிரச்சனை நம்ம எங்க தப்பு பண்ணோம் அதை சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு வானொலி மட்டும் இல்லைங்க வானொலி வந்து இன்னைக்கு கிளை விட்டு பரவி பல்கி பெருகி இருக்குங்க இப்ப தனியார் வானொலி நிலையங்கள் நிறைய இருக்கு அவங்க வந்து ஒவ்வொரு வீட்லயும் ஒரு கதாநாயகன் அந்தஸ்தோட வந்து அவங்க வந்து நினைத்து பார்க்கப்படுகிறார்கள் நீங்களே யோசிச்சு பாருங்க சென்னையில் எவ்வளவு பேர் வந்து இந்த ஆர்ஜினு சொல்லப்படக்கூடியவர்கள் எவ்வளவு பேரு இப்ப புகழ்பெற்றவர்களாக இருக்கிறார்கள் நீங்க யோசிச்சு பாருங்களேன் வானொலியில வந்து ஒரு பகுதி நேர அறிவிப்பாளர் அப்படின்றது வந்து ஒரு நுழைவு சீட்டு தான் உங்களுடைய வெற்றிக்கான வாழ்க்கையின் வெற்றிக்கான ஒரு நுழைவு தான் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் அந்த மாதிரி வந்தவங்க அவங்க திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாங்க சின்ன திரையில நிறைய போறாங்க கிரிக்கெட் கமெண்ட்ரி முதல்ல கொடுக்குறாங்க அதை ரொம்ப ஆர்வமா கேக்குறோம் யார் உங்க நினைவுக்கு வரும் இது இது வந்து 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 ஒரு பெரிய துறைங்க இந்த சமூக ஊடகங்களோட வளர்ச்சி வந்து வானொலியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சி இருக்கு பாருங்க அது உங்களை எங்கேயோ இட்டு செல்ல காத்திருக்கிறது அதை கைப்பிடித்து நீங்க போகணும் அதுதான் இப்ப நீங்க வந்து இணையதளங்கள்ல இப்ப யூடியூப்ல பாருங்க எவ்வளவு பதிவுகள் சர்வசாதாரணமா இளைஞர்கள் போடுறாங்க போட்ட ஒரு சில நிமிடங்கள்ல பத்து மில்லியன் வியூஸ் இருபது மில்லியன் வியூஸ் அப்படின்லாம் வருது அதற்கான வாய்ப்புகளையும் இந்த வானொலியில கிடைக்கக்கூடிய உங்க அனுபவம் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி தரும் இப்ப உங்க பகுதியிலேயே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் இல்லைன்னா வந்து வரலாற்று சின்னம் ஒன்று இருக்கும் அந்த மாதிரி இடங்களை நீங்க போய் நின்றுன்னு ஒரு ஒரு பதிவு பண்ணி நீங்க அது வந்து உங்களுடைய யூடியூப் இதுல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு வந்து எவ்ளோ போஸ்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது வந்து நீங்க வெளியில போய் தான் இந்த வேலையை செய்யணும்னே அவசியம் இல்லைங்க வீட்டுல இருந்துகிட்டே உங்களுக்கு பிடித்தத நீங்க வெளிப்படுத்தினீங்கன்னா நிச்சயமா வந்து ஒரு பெரிய வரவேற்பு காத்திருக்கு அதனால வானொலி அப்படின்னு நான் சொல்றது வந்து ஒரு நுழைவுச்சீட்டு இதன் மூலமாக உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பறந்து விரிந்த உலகம் உங்களுக்காக காத்திருக்கு உங்களை கொண்டாட காத்திருக்கு அதுவும் ஏன்னா இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் நீங்க போறீங்க அதனால வந்து இது ஒரு வித்தியாசமான துறைங்க இது வந்து ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய துறை எத்தனையோ துறைகள் இருக்கு நிறைய வந்து பொருள் ஈட்டலாம் ஆனா மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நீங்க செய்த ஒரு நிகழ்ச்சியை கேட்டு என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு சார் நீங்க சொன்ன செய்தி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அதுக்கு அதுல கிடைக்கக்கூடிய ஒரு மன நிறைவு இருக்கு பாருங்க அதுக்கு வந்து ஈடு இணையே கிடையாதுங்க அதனால விடாமுயற்சி எடுத்துக்கோங்க வானொலி வந்து உங்களை வரவேற்க காத்திருக்கு எப்பயுமேங்க நீங்க ஏதோ ஒரு ரூபத்துல நீங்க வந்து உள்ளக்குள்ள வரலாம் வானொலியில பேசலாம் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம் உங்களை மேம்படுத்திக் கொள்ளலாம் வாருங்கள் வானொலியோடு இணைந்து பயணம் செய்ய உங்களை அழைக்கிறோம் காத்திருக்கிறோம் நன்றி ஆர் வெங்கடேஸ்வரன் நிகழ்ச்சி பொறுப்பாளர் காரைக்கால் பண்பலை இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடணும் நன்றி வணக்கம்